எதனால எதது நடக்கிறது பார். அன்னாத் பவந்தி பூதானி, உலகத்துல ஜீவராசிகள்லாம் வாழ வேண்டும் என்னால் அன்னம் தேவை. அன்னம் இல்லாம யாருமே வாழ்ந்துட முடியாது. பர்ஜன்யாது அன்ன சம்பவஹா, மழை இருந்தா தான் அன்னம் ஏற்படும். அப்ப நாம வாழணும்னா அன்னம் தேவை. அன்னம் தேவைன்னா மழை தேவை. யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யா, அதுக்கு மேல மழை தேவைன்னா யஜ்ஞம் பண்ணாதான் மழை பொழியும். யஜ்ஞத்தாலே மழை, மழையாலே அன்னம், அன்னத்தாலே ஜீவராசிகள் வாழ்கிறார்கள். இது ஒரு சக்கரம். இந்த சக்கரத்துல மேல நிறைய பற்கள் உண்டு. இப்ப நமக்கு தேவை மழை வரைக்கும். அப்ப மழை எப்போது பொழியும்? நாம் பண்ண வேண்டிய யஜ்ஞத்தை விடாம பண்ணிண்டா அந்த மழை விடாமல் பொழியும். இது இங்கேயும் நிறுத்திட்டோம், அது அங்கேயும் மாத்தி மாத்தி பொழியறது. ஆக நாம பண்ண வேண்டிய அனுஷ்டானத்தை விடாமல் செய்ய வேண்டும். சகயஜ்ஞைஹி புராசிருட்வா புரோவாச்ச பிரஜாபதி. ஆக பிரஜாபதி மழை கடவுளையும் நம்மையும் படைத்து ஒத்தருக்கொத்தர் யஜ்ஞங்களை பண்ணிக்கொண்டு கொடுத்து உதவி கொண்டு வாழுங்கள் என்று சொன்னார். அதை கொண்டுதான் நாமும் வாழ வேண்டும். ஆக 21வது கேள்வி, கிம்சித் ஆவபதாம் சிரேஷ்டம் வருஷம் ஆவபதாம் சிரேஷ்டம். வருஷம்தான் மிக உயர்ந்தது. இப்ப நமக்கு வருவோம், சரணாகதர்களையே உழவர்களா வச்சுப்போம். பெருமானுடைய அருள்ங்கிற மழை நம்ம எல்லாருக்கும் தேவையோ இல்லையோ. ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சொன்னார், மாறி மாறாத தன்னம்பலை வாரி மாறாத தென்குருகூர். அவர் அவதரித்தது ஆழ்வார் திருநகரிங்கிற தென்குருகூர். மாறி மாறாத தன்னம்மலை. திருவேங்கடமுடையான் திருப்பதி, திருமலை திருப்பதியில பெருமாள் சேவை சாதிக்கிறார். ஸ்ரீனிவாச பெருமாளுடைய ஊர்ல மழை பெஞ்சுட்டே இருக்கு, என் ஊர்ல தாமிரபரணி ஓடிண்டே இருக்குன்னார் அவர். அங்க மழை பெஞ்சதுன்னா தாமிரபரணியில ஜலம் ஓடுமான்னு நமக்கு தோணும். ஒருவேளை ஆழ்வார் காலத்துல நதி நீர் இணைப்பெல்லாம் பண்ணிவிட்டாலோன்னுமோ, அதனாலதான் அந்த இடத்துல மழை பொழியிறச்சே தாமிரபரணியில ஓடுறதுன்னா. திருவேங்கடத்துல மழை பொழிஞ்சா தாமிரபரணியில எப்படி ஜலம் ஓடும்னா, அவர் இந்த மழையை சொல்லவே இல்லை. திருவேங்கடமுடையானுடைய அனுகிரகமாகிற மழை பொழிஞ்சின்னு இருந்தா நாம் பாடுற பாட்டாகிற தாமிரபரணி ஓடிண்டே இருக்கும்னார். அங்கு மழை பொழிவது பகவானுடைய அருள், இங்கு ஆறு ஓடுறது ஆழ்வாருடைய திருவாய்மொழி 1102 பாசுரங்கள். இவர் பாடின பாசுரங்களையே தாமிரபரணியா வச்சுனுட்டா அவன் அனுகிரகத்தாலே தான் இது நடக்கும். மழை பொழியிறது சொல்லியும் நம்ம ஊர்ல கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நடவடிக்கை எடுத்தோம். அதாவது எல்லார் வீட்லையும் மழை நீரை சேமித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சிரமப்பட்டு அவாவா பண்ணோம். அதனால கீழே நிலத்தடி நீர்லாம் வசந்ததுன்னு கூட அங்கங்க எல்லாரும் சொன்னார்கள். இது எதற்காக பண்ணி வைக்கிறோம்னா, மழை பொழியச்சே அதுக்கு வேண்டிய குளமும் குட்டையும் சரிவர இருந்தால்தான் மழை தண்ணீர் தேங்கும். அதுக்குன்னுட்டு நான் குளத்தை வெட்டிவிட்டு உடனே ஆகாசத்தை பார்த்து மழையே பொழி அப்படின்னு கேட்க முடியுமா? அது செய்ய முடியாது. நான் குளங்குட்டையை வெட்டி வைக்கணும். மழை எப்போ பொழியுமோ அப்பதான் பொழியும். நான் திடீர்னு இப்போ போய் நீ மழை பொழியுன்னு கேட்கக்கூடாது. உடனே என்னை போல ஒரு மூடாத்மா சொன்னா, அப்ப மழை எப்போ பொழியிறதோ அப்பதானே பொழிய போறது, நான் பேசாத குளம் வெட்டாமலே இருந்துடுறேனே.
எப்படி நான் வெட்டினத்துக்காக மழை கொட்ட மாட்டேங்கிறது, அப்ப வெட்டாமல் இருந்தா கொட்டுறதா பார்ப்போம். இது ஒரு வழக்கம் உண்டு. இன்னைக்கு கொடையை எடுத்துன்னு போங்கோ மழை வராது, இன்னைக்கு கொடையை வச்சுட்டு போடுங்கோ அதுக்காகமான மழை வருதா பார்ப்போங்கிற மொழியோ. இதெல்லாம் தான் மூட நம்பிக்கை. நாஸ்திகர்கள் எதுக்கு நம்மளை வெய்யறான்னா இந்த மாதிரி சில மூட நம்பிக்கைகளை நாம விட்டுட்டாலே போதும். ஈஸ்வரனை தவிர மற்ற ஒன்னையும் நம்புறது இல்லைன்னு மட்டும் நாம நிச்சய புத்தியோடு இருப்போம். ஒரு நாஸ்திகரும் ஒத்து நம்மளை பத்தி பேசவே முடியாது. நாம தேவையில்லாத சில மூட நம்பிக்கைகளை வளர்த்தோம்னு சொன்னால் அதை பிடித்து கொண்டு நாலு பேர் நாலு வார்த்தை பேசத்தான் போகிறார்கள். நமக்கே அவரிடத்துல அவ்வளவு தூரம் விசுவாசம் இல்லை, அப்புறம் மற்ற பேர் இருக்குன்னு நினைக்க முடியுமா? ஆகாசத்திலேருந்து மழை மொழியிறாப்புல பெருமான் அனுகிரகிக்கிறார். அந்த மழை கொட்டினத்துக்காக நான் குளத்தை வெட்ட வச்சா மழை பொழிய போறது இல்லை. சரி, மழை எப்படியும் கொட்ட போறது, நான் குளம் வெட்டாத இருக்கிறேனே அப்படின்னா மழை பெய்யற சமயத்துக்கு தேங்காமலே போடும். அப்ப ரெண்டுத்துக்கும் சேர்த்து பார்த்தா என்ன கிடைக்கும்? குளங்குட்டை வெட்டி வச்சு தான் ஆகணும், அப்புறம்தான் மழை பொழியச்சே தலம் தேங்கும். ஆனால் குளம் வெட்டினத்துக்காக மேகத்தை நிர்பந்தப்படுத்த முடியாது. அது எப்போது மழை கொட்டுமோ அப்போதுதான் கொட்டும். அதே போல இங்க குளம் வெட்டி வைக்கிறாப்புல தான் பெருமானுடைய அனுகிரகத்தை ஏத்துக்கிறதுக்கு நம்ம மனசை தயார்படுத்தி வச்சுக்கிறது. இந்த மனசு தயாரா இருந்தா தானே அவருடைய அருள்ங்கிற மழை பொழியும். மனசை தயார்படுத்தினுட்டே பகவான் உடனே அருள் பொழி அப்படின்னு அவர்கிட்ட கேட்க முடியாது. மனசு தயாரா இருந்துட்டே இருக்கணும். அவர் எப்போது அனுகிரகிப்பாரோ அப்ப அனுகிரகிப்பார். எப்படி அவர் எப்பவோ தானே அனுகிரகிக்க போறார், நான் மனசையே தயார்படுத்திக்காத இருக்கலேன்னா அப்ப அனுகிரகம் வரச்சே வீணாப்படும் இல்லையோ. இந்த மழையை போலவே தான் நம்ம மனசையும் வைத்துக் கொள்ள வேண்டும். மனசு பக்தியோட ஸ்ரத்தையோட தயாரா இருக்கணும். அப்போது பெருமானுடைய அனுகிரகம் என்னும் மழையை ஏற்றுக்கொள்ளலாம். பக்தி ஸ்ரத்த மனசுல இல்லேனுட்டா அனுகிரகம் வீணே போகிறது. ஆழ்வார் சாதித்தார், என்னை தீமனங்கெடுத்தாய் மருவித்தொழும் மனமே தந்தாய் திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு மருவித்தொழும் மனமே தந்தாய் வல்லகான் என் வாமனனே. ஹே வாமனா, எனக்கு உன்னையே நினைக்கக்கூடிய மனசை கொடுத்தியே, மனசுல இருக்கிற அழுக்க போக்கி அவனை நினைக்கிறதுக்கு அனுகிரகம் புரிந்தாலே போதும், அதுவே பெரிய மழை வெள்ளம்னு தான் நாம் சொல்ல வேண்டும். ஆக 21வது கேள்வி, உழவனுக்கு எது சிறந்தது? பதில், மழை சிறந்தது. உழவனை சரணாகத்தனா வச்சுனுட்டா பெருமானுடைய அனுகிரகமே சிறந்தது. இனி 22வது கேள்வி, கிம் ஸ்வித் நிவபதாம் சிரேஷ்டம். ஏற்கனவே உழவனை பத்தி பார்த்தோம். இப்போது விதை விதைப்பவரை சொல்லி சொல்லுகிறார். விதை விதைப்பவனுக்கு எது சிறந்தது ஒரு கேள்வி. இன்னொன்னு நிவபதாம்னா பித்ருதர்ப்பணம் பண்ணவனுக்கு எது சிறந்தது என்றும் கேள்விக்கு வைத்துக் கொள்ளலாம். பித்ருதர்ப்பணம் பண்றவாளுக்கு எது சிறந்தது, விதை விதைப்பவனுக்கு எது சிறந்தது? ரொம்ப சுலபமான பதில். 22க்கு பீஜம் நிவபதாம் வரம். பீஜம் விதைதான் விதை விதைப்பவனுக்கு ரொம்ப முக்கியம். ஒருத்தர் விதை விதைக்கு போறாருன்னா விதைக்கோட்டை நெல்லுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ, அந்த நெல் வேற. நம்ம தளிய பண்ணி சாப்பாடு சாப்பிட்ற நெல்லுங்கிறது வேற, விதைக்கிறதுக்குன்னு பயன்படுற நெல் வேற. அந்த பீஜம்தான் விதை விதைப்பவனுக்கு முக்கியம். ஒரே ஒரு சின்ன சரித்திரம் மட்டும் பிரசங்காத்து சொல்றேன். ஆலோ பல பேர் பக்தர்கள் ஒருத்தி வீட்டுக்கு போயிருக்கா. அந்த ஊர்ல பெருமாள் சேவிக்கிறதுக்காக அவர்கள் போயிருக்கார்கள். அந்த வீட்டிலே அவர் பர்த்தா கூட அந்த சமயத்துக்கு இல்லை. வந்தவர்கள்லாம் நாங்கள் சாப்பிடணும், வயிற்றுல பசியோடு இருக்கோம்னா அவன் நெல்லை தேடி பார்த்தா ஒன்றும் கிடைக்கல. குதிரில் விதைக்கோட்டை நெல் இருந்தது. அடுத்தது அறுவடை முடிஞ்சு போச்சு, விதை விதைக்கணும், அதுக்காக நெல்லை வச்சிருந்தா. அவ பார்த்தா வந்தவர்களுக்கு எப்படி பசியார நாம போட்டு தான் ஆகணும், விதைக்கோட்டை நெல்லையே எடுத்தா தளி பண்ணா போட்டுட்டா. சாதாரணமாக அது போட மாட்டார்கள், வெளியிலேருந்து விதை வாங்கியிருக்கணும், இல்லை விதைக்கோட்டை நெட்டை பண்ணி போட்டுட்டா. வந்தவர்கள் சாப்பிட்டாச்சு, கிளம்பி போயாச்சு. வெளியில போயிருந்த பர்த்தா திரும்பி வந்தார். வந்தவளை பார்த்து விதைக்கிறதுக்கு நெல் வச்சிருந்தேன், ஆளை கூட்டின்னு வந்துட்டேன், கடைசியில நெல்லையே காணுமே எங்கேன்னு கேட்டார். நான் விதைச்சுட்டேன்னுட்டா அவள். இவருக்கு தெரியல, எங்க நான் இப்பதானே உழவர்களை கூட்டின்னு வந்திருக்கேன் விதைக்கிறதுக்கு, எங்கு விதைத்தாய் எங்கு வளரும்னு கேட்டார். நான் இங்க விதைச்சிருக்கேன், ஆனா பயிர் இங்க வளராது, அங்க வளரும்னு அவள். நான் விதைத்தது இந்த இடத்துல தான், அதிதி சம்ஸ்காரம் பண்ணிட்டேனோ இல்லையோ, அதிதிகளுக்கு சத்காரம் பண்ணினால் அதற்கு பதில் விளை நெல் இங்கு கிடைக்காது, மோட்ச பிராப்தி ஏற்படும், அங்கு விதைத்தேன்னு சொல்ல பர்த்தா ஆனந்தப்பட்டார்னு சரித்திரம். ஆக விதை விதைப்பவனுக்கு எது முக்கியம்? பீஜந்தான் முக்கியம், விதை தான் முக்கியம். கிம் ஸ்வித் நிவபதாம் சிரேஷ்டம் பீஜம் நிவபதாம் சிரேஷ்டம், பீஜமாகிற விதையே முக்கியம். இப்ப மற்றொரு அர்த்தம் பார்ப்போம். விதைன்னு சொன்னாலே பீஜம்னு பிரம்மத்தையே சொல்லலாம். ஏன்னா விதைன்னா காரணம் இல்லையோ, மேற்கொண்டு செடி கொடி வளர்றதுக்கு காரணமா இருக்கிறது விதை, உலகம் முழுக்க படைக்கப்படுறதுக்கு காரணமா இருக்கிறது பரபிரம்மம். அதனால பிரம்மத்தையே விதையாக சொல்லலாம். மூன்று வித காரணமா இருக்கார். சிருஷ்டிக்கு அவர் தான் காரணம், சம்ஹாரத்துக்கு அவர் தான் காரணம், ஸ்திதிக்கு அவர் தான் காரணம். லோகத்துல சிருஷ்டி பண்ணுவதற்கு அவன் காரணம், ரட்சிப்பதற்கு அவன் காரணம், சம்ஹாரம் பண்ணுவதற்கு அவன் காரணம். இப்படி த்ரிவித காரணமா பிரம்மம் இருக்கிறதுனாலே ஆழ்வார் சாதித்தார், வேர் முதலாய் வித்தாய், அவரே வேர், அவரே முதல், அவரே வித்து. வித்துன்னு சொல்றதுதான் பீஜம். உபாதான காரணமா இருக்கார், நிமித்த காரணமுமா இருக்கார், சககாரி காரணமாகவும் இருக்கிறான். அவரே தான் லோகத்துக்கு சகல ஜெகத் காரணமாக இருக்கிறார். கஜேந்திரன்கிற யானை கதறி அழுதது, நமோஸ்துதே அகில காரணாய அத்புத காரணாய நிஷ்காரணாய. எல்லாருக்கும் ஒருத்தர் காரணம் உண்டு. இப்ப அடியனுக்கு ஒரு தாப்பனார் உண்டு, அவருக்கு ஒரு தாப்பனார் உண்டு. அப்ப நம்ம எல்லாருக்கும் காரணம் இருக்காளோ இல்லையோ, எல்லாத்துக்கும் பிரம்மம் காரணம். ஆனா அதை விட பிரம்மத்துக்கு ஏற்றம் அதற்கொரு காரணம் கிடையாது. நமக்கெல்லாம் ஒத்தொத்தர் காரணம்னு சொல்லிட்டு போறோமே, கடைசியில பிரம்மத்திடத்துல போறோம். பிரம்மத்துக்கு யார் உத்பாதகன், பிரம்மத்துக்கு யார் காரணம்னா காரணமே அற்றவரா இருக்கார் இல்லையோ. அதுக்கு தான் நிஷ்காரணாயன்னு சொல்லுவார்கள். எல்லாத்துக்கும் விதை இருக்கும், ஆனா இதுக்கு விதைன்றது மற்றொரு விதை இல்லாத விதை. ஆக பிரம்மத்தையே பீஜம்னு சொல்லலாம். மற்றொரு விதத்துல பார்த்தால் இப்ப இந்த நிவபதாம் சிரேஷ்டம்ங்கிற இடத்திலே பிதிரு தர்ப்பணம் பண்ணுபவர்களுக்குன்னு பார்த்தோம் இல்லையோ.
அப்படின்னா எது பீஜம்? புத்திரன்தான் பீஜம். ஏன்னா புத்திரன் இருந்தால்தான் மேற்கொண்டு புத்திரன்தான் பித்திரு காரியங்களை பண்ண முடியும். ஆக பித்திரு தர்ப்பணம் பண்ணுபவர்களுக்கு யார் முக்கியமானவன்? புத்திரன் முக்கியம். பிரத்யப்தம் பூரி போஜனாத் கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச, என்னொரு புத்திரன் தான் என்னுடைய மேற்கொண்டு வம்சத்தின் காரியங்களை பித்திருக்காரியத்தையும் மாத்திரு காரியத்தையும் செய்ய வேண்டியவன். ஆகையாலே புத்திரன் பீஜத்தை போலே அவனை கொண்டுதான் மேல பித்திருக்காரியம் பண்ண வேண்டும் என்ன 22வது கேள்வி, 22வது பதில். குரு பாண்டவானாம் சந்தான பீஜம். இந்த புத்திரங்கிறதுனாலதான் பரீட்சித்து மகாராஜனை காப்பாத்தி கொடுக்க கண்ணன் எத்தனை பாடுபட்டார். சந்தான பீஜம். அஸ்வத்தாமா தேவையில்லாத ஒரு காரியம் பண்ணான். துரியோதனனுக்கு ஏதோ நல்லது பண்றதா நினைச்சிருந்து பாண்டவர்கள் மொத்த பேரை அழிச்சுட்டு பாண்டவர்களுடைய வம்சத்தே இல்லாத ஆக்கிவிடுறேன்னுட்டு அபாண்டவாஸ்திர பிரயோகம்னு ஒரு அஸ்திர பிரயோகம் பண்ணினான். அது ஏற்கனவே உத்தரா கர்ப்பமா இருந்தா அந்த கர்ப்பத்துக்குள்ளவே கர்ப்பத்தை சிதைக்கிறதுக்கு பார்த்தது. உப பாண்டவர்களெல்லாம் கொன்னுடுத்து இந்த அபிமன்யுனுடைய தர்மபத்ரி அந்த உத்தரையனுடைய கர்ப்பத்தில் இருக்கிற பரீட்சித்தை கொல்றதுக்கு போச்சு. அப்பதான் திரௌபதியும் அதே போல குந்தி தேவியும் கண்ணனுடைய திருவடிகள்ல விழுந்து, எங்க குரு பீஜத்துக்கே சந்தானத்தை நீதான், இது எங்களுடைய குருகுலத்துக்கே இவன் தான் சந்தானம், ரட்சித்து கொடுன்னு பிரார்த்தித்தார்கள். பெருமானுடனே சின்ன வடிவத்தை எடுத்துட்டு உத்தரையனுடைய கர்ப்பத்துல போய் கையில சங்க சக்கரங்களை தரித்து கொண்டு கர்ப்பத்தை சுத்தி சுத்தி வந்து ரட்சித்து கொடுத்தார். அப்படியும் அந்த கர்ப்பம் அப்பவே பிராணன் போயிருக்கணும். ஆனா வெளியிலே ஒரு கறிக்கட்டை கொள்ளிக்கட்டை ஆட்டம் வந்து விழுந்தது. மறுபடியும் திரௌபதி கண்ணனை பிரார்த்தித்தாள். கண்ணன் தன்னுடைய திருவடிகளால் அந்த கட்டையை தீன்றார். எதிமே பிரம்மச்சரியம் சியாத் சத்தியஞ்ச அவ்யாஹதம் மயி தேன ஜீவத்து பாலகா. நாம் பிரம்மச்சாரிங்கிறது உண்மையா இருக்கும்னா, சத்தியத்தை தவிர இன்னொன்னு பேசாதவன்கிறது உண்மையா இருக்கும்னா இந்த குழந்தை உயிர் பெற்றழட்டும்னார். இந்த ரெண்டு தான் நமக்கு ரொம்ப நாளாவே சந்தேகம். கண்ணன் பிரம்மச்சாரியா சத்தியம் பேசுறவரா? ஆண்டாள் பாசுரத்தை பார்த்தாலே மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்களுரைப்பானை இங்கே போத கண்டீரேன்னு பாசுரம். பொய்யே சொல்லியே இவருக்கு வழக்கம், சத்தியமே தெரியாது. அவர் போய் இப்படி பிரதிஜை பண்ணி குழந்தையை தீன்றாரே, இது எழுமோன்னு தோணும். பரீட்சித்து எழுந்துட்டான். அதனாலதான் கடைசியாக 10வது ஸ்கந்தம் பாகவதத்துல தொடங்குறது. 9வது ஸ்கந்தம் வரைக்கும் எல்லா சரித்திரத்தையும் ரொம்ப விவரித்து சொன்னார். 9வது ஸ்கந்தத்தினுடைய கடைசியில் கண்ணன் பிறந்தான், வளர்ந்தான், முக்தி திரும்பி பரமத்துக்கே போயிட்டார் அப்படின்னு ஒரே ஸ்லோகத்துல முடிச்சுட்டார் சுக்கர். இதை பரீட்சித்து திரும்ப பிடிச்சுட்டான். நான் இத்தனை நாழி காத்திருந்ததே இந்த கதையை கேட்கறதுக்கு தான், நீர் என்ன இதை ஒரே ஸ்லோகத்துல முடிச்சுட்டீர்னா ஏதோ வராகன் கதையும் ராமன் கதையும் நரசிம்மன் கதையும் கேட்கறதுக்காக நான் இத்தனை உட்காந்துருக்கேன், இவன் உனக்கு என்ன ஆதாரம்னு கேட்டார் அவர். நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன்னாலும் கண்ணன் திருவடி காரணம். என்னுடைய தாத்தா முதலானவர்கள்லாம் திமிங்கிலங்களான பீஷ்ம துரோணர்களை ஜெயித்தார்கள்னு சொன்னாலும் கண்ணனுடைய திருவடி சம்பந்தம் காரணம். அதை பத்தி விவரித்து சொல்லாமல் இதை போய் இவ்வளவு சுருக்கமா சொல்லிட்டீரே, அதான் ரொம்ப வருத்தமா இருக்குன்னு கேட்டான். சுகர் சொன்னார், இல்ல இல்ல உனக்கு ஆசை எவ்வளவு இருக்குன்னு பரீட்சிக்கிறதுக்காக நிறுத்தினேன்னார் அவர்.
கதை சொல்லிண்டே இருந்தா நீங்க கொஞ்சம் தலைகளை ஆசைச்சுட்டு இருந்தா தான் சொல்றவாளுக்கு இஷ்டமா இருக்கும். அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணாமல் இவர் எப்ப முடிப்பார் அப்படின்னே பார்த்துட்டு இருந்தா ஆசை இருக்குமா? அதனாலதான் இப்ப சுக்கர் பார்த்தார், உனக்கு இத்தனை கதையும் சொல்லிண்டே வந்திருக்கேன், உனக்கு பிடிக்கிறதோ இப்ப இருக்கிறியோ, மேலும் நீ பெரிய ராஜா, உனக்கு பசி தாகம் தூக்கம் இருக்கும், அதனால உனக்கு பிடிச்சதோ இல்லையோங்கிறதுக்காக நிறுத்தி விட்டேன், வேணும்னா சாப்பிட்டுட்டு வா. 9 ஸ்கந்தம் முடிச்சுட்டேன், இன்னும் முக்காவா இன்னும் கால்வாசி சொல்லணும், 10 11 12 இருக்கு, வேணும்னா பார்த்துட்டு வானா. அப்ப தெரிவித்தான், பிபந்தன் தன் முகாம்போ அச்சுதம் ஹரிகதாமிருத்தம், உன்னுடைய ஹரிகதையாகிற அமிர்தத்தை நன்னா பருகிவிட்டேன், இனிமே தனித்து சோறு தண்ணீர் நமக்கு தேவையில்லைன்னு பரீட்சித் தெரிவித்தான். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பரீட்சித் மகாராஜன் உத்தரையனுடைய கர்ப்பத்தில் இருக்கிறச்சே கண்ணன் போய் ரட்சித்து கொடுத்தார். சந்தான பீஜம் குரு பாண்டவானாம், குருகுலத்துக்கே சந்தான பீஜமாக பரீட்சித்திருந்தான். அதை ரட்சித்தாத்தான் கௌரவ வம்சம் தழைக்கும் அப்படிங்கிறதுக்காக கண்ணன் ரட்சித்து கொடுத்தானோ இல்லையோ. அப்பதான் நிச்சயமாச்சு இவர் பிரம்மச்சாரி தான், இவர் பொய்யே பேசாதவர் தான். ஏன்னா அந்த பிரதிஜை பண்ண உடனே குழந்தை எழுந்ததோ இல்லையோ, அதுல தான் நாம் சந்தேகம் தீரப் பெறுகிறோம். எதற்கு சொன்னேன்னா புத்திரன்கவர் தான் பீஜமாக இருக்கிறார். இது 22வது கேள்வி, 22வது பதில். 23வது கேள்வி, கிம் ஸ்வித் பிரதிஷ்டமானானாம் வரம், நிலை பெற்று நிற்பவர்களுக்கு, தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள ஆசைப்படுபவர்களுக்கு எது உயர்ந்தது? பிரதிஷ்டமானானாம் வரம் கிம் ஸ்வித் காவஹ பிரதிஷ்டமானானாம் வரம், பசுக்கள் தான் நிலை பெற நினைப்பவர்களுக்கு முக்கியம். பசு இருந்தால்தான், நம்ம கோ சம்ரக்ஷணம் பண்ணி கோ பூஜை பண்ணினால்தான் வாழ்க்கையில நிலைநிறுக்கவே முடியும். இகலோகத்துல நிலைநிறுத்திக்கணும்னாலும் கோபூஜை தேவை. பாரலௌகிகமான நமக்கு உயர்ந்த ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னாலும் கோபூஜை பண்ண வேண்டும். அதான் தெரிவித்தார் இங்கே, காவஹ பிரதிஷ்டமானானாம், ஏனெனில் வித்யதே கோஷு சம்பந்தம். உபனிஷத் சொல்றது கோஷு சம்பந்தம், பசுமாடுகளோட நமக்கு சம்பந்தம் இருந்தால் நம் வாழ்க்கை தரம் உயருகிறது. எங்கே கண்டோம்? கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளடிய சென்னு செரு செய்யும் குற்றமொன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடி ஒரு பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்முங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான். கோகுலத்தில் இருக்கிற ஓரொரு பசுமாடும் கண்ணனை விட ஒசரமா வளர்ந்துருக்குமா. ஏன் அவ்வளவு பெருசா இருக்குமான்னா, அது புல்லு சாப்பிட்டது இருக்கட்டும், கண்ணனுடைய கரஸ்பரிசம் பட்டுப்பட்டே வளர்ந்துருக்கும் இல்லையோ. எல்லா பசுமாடு கன்றுகளையும் அவர் தானே தடவினார். கூரத்தாழ்வான்னு ஒரு ஆச்சாரியர் இருந்தார், அவர் பஞ்சஸ்தவம்னு பாடினார். அதுல அதிமானுஷஸ்தவத்துல தெரிவிக்கிறார், இன்னைக்கு எனக்கு மோட்சம் எப்படி கிடைக்க போறது தெரியுமோ? நான் கண்ணன் இருந்த காலத்தில் பிறக்கவில்லை, நானோ பிற்பட்டு பிறந்திருக்கிறேன். கண்ணன் இருந்த காலம்னா அவர் திருவடிபட நடந்த இடத்தில் எங்கெங்க செடி கொடிகள் இருந்தனவோ, தழைகள் இருந்தனவோ, புல் இருந்தனவோ, எந்தெந்த மாடுகள் அவர் தொட்டிருக்காரோ அவருடைய ஸ்பரிசத்தாலேயே எல்லாம் மோட்சம் போயிருக்கும். ஆனா நான் அவர் பிறந்த நாள்ல இப்ப பிறக்கலையோ இல்லையோ, அப்ப எனக்கு மோட்சத்துக்கு என்ன வழி? பிருந்தாவனம் மமதியஞ்ச சநாதயந்தி, பிருந்தாவனத்தையும் என்னுடைய புத்தியும் நாதனற்றவர்களாக இருந்தோம், ஆனா இப்பொழுது நாதனுடையவர்களா ஆயிட்டோம். எதுன்னா அன்னைக்கு கண்ணனுடைய திருவடி பற்றி ஒரு செடி இருந்ததோ இல்லையோ, அதோட பேத்தி இன்னைக்கு இருக்கான்.
அன்னைக்கு கண்ணனுடைய திருவடிப்பட்ட ஒரு மரம் இருக்கும் இல்லையோ, அந்த மரத்தினுடைய பேரன் இன்னைக்கு இருக்கான். கவலை இல்லை, அந்த பேத்தியும் பேரனையும் பிடிச்சு நான் மோட்சம் போயிடுவேன்னு விட்டார் அவர். அன்னைக்கு கண்ணன் திருவடி பட்டதுதான் மோட்சம். அதனுடைய குலத்துல எது பிறந்திருந்தாலும் சரி, அந்த சம்பந்தத்தாலே நமக்கு மோட்சம் கிடைக்கும் இல்லையோ. கோவர்தனோ கிரிவரஹ யமுனா நதீசா பிருந்தாவனஞ்ச மதுராஜபுரி புராணி அத்யாபி ஹந்த சுலபாக்கிருதி நாம் ஜனானாம் ஏதே பவத் சரணச்சாரஜுஷ பிரதேசாக. கோவர்தனமோ யமுனையோ அதே போல கோகுலமோ நந்த கிராமமோ மதுரா தேசமோ கண்ணனுடைய திருவடிப்பட்ட எதுவாக இருந்தாலும் ஏற்றம். ஏற்றமே பசுமாடு கன்றுகளுக்குத்தான் ஏற்றம். இந்த பசுக்களை நாம ஏன் இவ்வளவு தூரம் பண்ணிக்கிறோங்கிறதை நீங்க துவாரக பக்கமோ பிருந்தாவனத்து பக்கமோ போனா தான் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்பேற்பட்ட கோட்டீஸ்வரனா இருப்பார். அவர் ஒரு வண்டியில உட்காந்துருக்கார், குறுக்க மாடு போச்சுன்னு வச்சுங்கோ. அவர் அன்னைக்கு கார்த்தால் அலுவலகத்துக்கு போயின்னு இருக்கார், குறுக்க மாடு போகும். நாம இருந்தா அடி அடின்னு அடிச்சு அதே தானே முட்டி எப்படியான தள்ளி விட்டுட்டு போடுவோம். அதை ஒழுங்கா தள்ளலே நம்ம ஓட்டுநர் பாட நாம வச்சு தீத்துருவோம். இது நாம வச்சுட்டு இருக்கிறது. ஆனா அந்த ஊர்ல போனீங்கன்னா கோட்டீஸ்வரனா அப்படியே வண்டியோட நிற்பார். ஒரு தரவம் கூட அழுத்தவே மாட்டார், சத்தமே வராது. இந்த சத்தத்துல அந்த மாடு மருண்டு போச்சுன்னா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கண்ணனே நடுவுல வந்தாப்புல அவ நினைச்சிட்டு இருப்பாளே தவிர, ஆக அந்த பசுக்களை சம்ரட்சிக்க வேண்டிய பொறுப்பு ஒரு ஒரு பிராமணனையும் சேர்ந்தது. நமக்கு பிரதிஷ்டிதர்களாக நிலை நின்று இருக்க வேண்டும் என்னால் கோசம்ரட்சணம் முக்கியமாக போகிறது. திவத்திலும் பசுநிறைமை துவத்தி சங்கனிவாயங்கள் ஆயர்கோவே. 10ஆம் 10 3ஆம் திருவாய்மொழி கடைசியில் ஆழ்வார் பாடினார். திவத்திலும் பசுநிறமே புவத்தி, உனக்கு நித்த சூரிகளுக்கு நாயக்கனா இருக்கிறதுல ஆசையா அல்லது பசுமாடு கன்றுகளை மேய்க்கிறதுல ஆசையான்னு கேட்டா, எனக்கு இந்த நித்த சூரிகள்லாம் பிடிக்கல, நான் மாடு கன்றுகளோட இருக்கேன்னு சொல்லிடுவோம் நான் கண்ணன். அத்தனை ஆசை. நீங்க இன்னைக்கு தேரெழுந்தூருக்கு போனீங்கன்னா மாடு கன்று குட்டியோட பெருமாளை சேவிக்கலாம். மன்னார்குடிக்கு போனீங்கன்னா மாடு கன்று குட்டியோட பெருமாளை சேவிக்கலாம். அங்க கோசகன் அவருக்கே பேர். கோசகன்னா ஆமருவி அப்பன், தமிழ்ல ஆமருவி அப்பன்னு பேர், சம்ஸ்கிருதத்துல கோசகன். ஆக அவர் சகாவா யாருக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறார்? என் பேரை சொல்லி சகான்னு சொல்ல மாட்டேங்கிறா, உங்க ஆறு பேரையும் சொல்லி சகான்னு சொல்ல மாட்டேங்கிறா, கோசகன்கிறா. கடைசியில மனுஷர்களுக்கு நண்பனா இருக்கிறது கூட கண்ணனு பிடிக்கல போல் இருக்கு. நான் பசுமாட்டுக்கே நண்பனா இருக்கேன்னு விட்டார். இட்டமான பசுக்களை இனிது மருட்டு நீரூட்டி விட்டு கொண்டு விளையாடும் விருந்தாவனத்தே கண்டீரே. இஷ்டமான பசுக்களை கண்ணன் அழைத்து போய் விருந்தாவனத்திலே யமுனை ஆற்றிலே நீரூற்றத்துக்கு கத்துக் கொடுப்பாரான். பசுமாடு கண்ணுக்குட்டி போடும், கண்ணுக்குட்டிக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்கு தெரியாது. கண்ணன் அந்த கண்ணுக்குட்டியை ஓட்டின்னு போய் யமுனை ஆற்றங்கரையில நிறுத்தி வச்சு தான் கையை பின்னாடி கட்டிப்பறான். கட்டினுட்டு குனிஞ்சு நக்கி நக்கி யமுனை ஆத்துலேருந்து தீர்த்தத்தை குடிச்சுட்டு அந்த கண்ணுக்குட்டி பார்த்து நாம இப்படித்தான் சாப்பிடணும் போல் இருக்குன்னு கத்துக்குமா. அத்தனை ஆசை கன்றுக்கும் பகவானுக்கும். நித்த சூரிகளை காட்டிலும் பசுமாடுகளிடத்தில் ஆசை, பசுமாடுகளை காட்டிலும் கன்றுகளிடத்திலே ஆசை. கண்ணுமே தினிதுகந்த காளா என்னும் கனிபுழில் சூட்கணபுரத்தன் கனியே என்னும் மன்னமரக் கூத்தாடி மகிழ்ந்தாயென்னும் வட திருவேங்கடம் மேய மைந்தாவென்னும் திருமங்கையாழ்வார் பாடினார். கன்று மேய்த்தான் இனிதுகந்த காளை, கன்றுகளை மேய்க்கிறதுனாலே ரொம்ப ஆனந்தப்படுகிறான் எம்பெருமான்.
பிருந்தாவனம் ததிரவைகி எத் தாண்டவம் சிக்ஷிதம். பட்டர் தெரிவித்தார், பெருமான் அந்த மாடு கன்றுகளோட நடந்து நடந்தே அதுகளுடைய கற்றுத்தூளியாலே தூசரிதமான திருக்குழல், பெருமானுடைய குழல் முழுக்க அப்படியே தங்கப்பொடி போட்டிருக்காப்புல இருக்குமா. எங்க இது தங்கப்பொடினா ஒரே தூசி. எங்க தூசி? இந்த மாடு அப்படி இப்படி ஓடுறது இல்லையோ, அது ஓடி ஓடி தூசி கிளம்பித்துன்னா அதை தன்னுடைய தலை முழுக்க அப்படின்னு இருக்கான் பெருமான். அதை பார்த்து கோகுலத்திலே திரும்ப கண்ணன் வீட்டுக்கு வருகிறான். நீ குளிச்சுட்டு வான்னு யசோதை சொல்லுகிறாள். அந்த சமயத்திலே இல்லை இல்லை நான் தீர்த்தம் ஆடலை, எனக்கு குளிக்கிறதுக்கு பிடிக்காது, நான் கருப்பா இருக்கேன்னா இந்த கருப்பான உடம்புல எத்தனை தூசி இப்போ பொன்மேனியாக படர்ந்து இருக்கிறது. கருப்பு உடம்புல தங்க நகை போட்டதான் நல்லா இருக்கும். வெளுப்பா இருக்கிறவாள்லாம் தேவையில்லாம பணத்தை செலவழிச்சு நகை நட்டு வாங்கவே வாங்காதீங்க. அதுவும் வைராட்டிகள் வாங்கி பிரயோஜனமே இல்லை. 5 லட்ச ரூபா போட்டு வைராட்டிகள் வாங்கிட்டுருவா, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கா, வைராட்டியை போட்டுன்னு என்ன லாபம்? இப்போ கருப்பா இருந்தா தானே வித்தியாசமே தெரியும். அதனால சொர்ண நகையா இருந்தாலும் கருப்பா இருக்கிறவா போட்டுக்கணும். கண்ணன் கருப்பு, அதனால சம்பிரதாயத்துல கருப்பா இருக்கிறவாளுக்கு தான் ஏற்றம். கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி வழி கிடந்தேனே புண்ணிப்புளி பிடித்தாற் போர் புறணின் நரகு பேசாதேன்னு ஆண்டாள் பாசுரம். கண்ணனை மறந்தாலும் மறக்கிறேன், அவர் கருப்பை என்னால மறக்கவே முடியாதுன்னுட்டாள் ஆண்டாள். கரியானொரு காளவந்துன்னு திருமங்கையாழ்வார் பாடினார். ஆகையாலே பெருமான்னு சொன்னால் அவனுக்கு கரவ மாடுகளிடத்துல ஆசை, அவனை விட வசத்தியா இருக்குது அவனுடைய கரஸ்பரிசம் பட்டு பட்டு வளர்ந்த மாடுகள். ஒரு தன் கண்ணனிடத்திலே திருவடிகளை பற்ற வேண்டும் இருந்தால் அவன் கரவ மாடுகளை பற்ற வேண்டும். அதன் மூலமாக கண்ணனை பற்றலாம். கரவகள் பிஞ்சன்னு காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்னுமில்லாத ஆய்க்குலத்துன்னு பாசுரம். கரவ மாடுகளின் பின்னே போறதுக்கு அவருக்கு ஆசை, நாம கரவ மாடுகள் பின்னாடி போவோம், கண்ணனும் கூடவே வருவர். அது 22 3வது கேள்வியிலே கிம்ஸ்வித் பிரதிஷ்டமானானாம் வரம் காவ பிரதிஷ்டமானானாம் வரம். 24வது கேள்வி கிம்ஸ்வித் பிரசவதாம் வரம். பிரசவதாம் சந்ததி விருத்தி அடைய வேணும் என்ன ஆசைப்படுபவர்களுக்கு எது உயர்ந்தது? 24வது பதில் புத்திர பிரசவதாம் வரம். புத்திரன்தான் மிக முக்கியமானவர். சந்ததி வளரணும்னு ஆசை இருந்தா புத்திரன் தேவை. இந்த இடத்துல எல்லாருக்கும் இப்ப சந்தேகம் வந்துடும், இல்லை எங்களுக்கு பிள்ளை இல்லை பொண்ணு தான் வச்சுப்போம். யக்ஷ பிரச்சனத்தை விட்டுவிடலாமா? என்ன நாம இப்ப புத்திரன் பெறல, புத்திரி மட்டும்தான் பெற்றிருக்கோமேன்னா இங்கே சொல்லப்பட்டதெல்லாம் சாஸ்திரோக்தமான கர்மாக்களை செய்வதை பற்றி. இப்ப புத்திரன் பிறக்கலே புத்திரி தான் பிறந்துட்டாருங்கிறதுக்காக யாருக்கும் மோட்சம் இல்லைன்னு யக்ஷனும் சொல்ல போறதில்லை, தர்மபுத்திரனும் சொல்ல போறதில்லை. பெண் பிறந்தாலோ பிள்ளை பிறந்தாலோ மோட்சம் கிடைக்க போறது பகவத் அனுகிரகத்தாலே. இந்த பெண்ணு நாடையும் இல்லை பிள்ளை நாளையும் இல்லை, இது நமக்கு ஏற்பட போறதுன்னு ஒரு கர்மா செய்யறதுக்காக இந்த பேச்சு பேசிட்டு இருக்காளே தவிர மற்றபடி ஆண் பெண் எதுனாலையும் மோட்சத்துக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. சாஸ்திரம் எல்லாரையும் சமமாகத்தான் பாவிக்கும். அப்படின்னு பார்த்தா பிள்ளைய பிறக்கலைன்னு வச்சுப்போம், பிள்ளையும் பிறக்கலே பொண்ணும் பிறக்கலே, அவர்களுக்கு மோட்சமே கிடைக்காதானே. இதெல்லாம் யாருக்கு எந்த குற்றமும் கூடாது. கைம்பெண்ணா இருக்கிறதுனால தப்பில்லை, கல்யாணம் ஆகாத்தனால தப்பில்லை, எதுவோ நமக்கு வாழ்க்கையில துர்நிகழ்ச்சி நடந்துட்டதுனாலையும் தப்பில்லை. இதற்கும் எதற்கும் மோட்சத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அது தனியாகத்தான் இருக்கும். இது பல பேருடைய மனசில் யாராரானு பேசுறதை கேட்டு குழம்பிண்டு இருக்கவே கூடாது. நம்ம சாஸ்திர புஸ்தகத்தை பிரிச்சா இதுக்கெல்லாம் இடமே இல்லை. அவரவர்கள் ஏதோ ரெண்டு புஸ்தகத்தை விற்கணுங்கிறதுக்காக எத்தையான எழுதி வச்சு போட்டு அதை நாம படிச்சு வச்சுட்டு ஓ இது இல்லையாமே அது இல்லையாமேன்னு பயப்படவே வேண்டாம். நமக்கு ஒண்ணுன்னா ஞாபகம் வச்சுப்போம். நம்ம பெற்ற தாயும் தந்தையும் எம்பெருமான். ஒரு குழந்தை கஷ்டப்படுறதுக்கு ஒரு நாளும் தாய் தந்தை நினைக்கவே மாட்டார்கள். அவர்கள் குழந்தையினுடைய நன்மைக்குத்தான் இருப்பார்களே தவிர இவனை எப்படியாவது தன் திருவடிகளில் சேர்த்துக்கணும்னு பகவான் பிரயத்தனப்படுறானே தவிர நம்ம எப்படியாவது தள்ளி விட்டுடணும்னு அவன் பார்க்கறதே இல்லை. இந்த மாதிரி தேவையில்லாம ஒரு விதிமுறைகளை ஏற்படுத்தி நீ இங்கே இரு, கைம்பெண்ணா இருந்தா தப்பு, இது பல பேர் சொல்லிட்டு இருக்கோம். பர்த்தா முன்னாடி போயிட்டார், பத்தினி பின்னாடி போறா, என்ன ஆயிடுப்பதுனாலே இது லோக நியதி. என்னமோ அந்த கைம்பெண்ணுக்கு இனிமே 1000 குற்றங்கள் நம்ம தலையில பட்டம் கட்டியிருந்தோம்னா இதெல்லாம் ஒன்றும் பெருசா சாஸ்திரத்துல பேசப்படவே இல்லை. இன்னும் கேட்டால் ஒரு விதவா நாரியாக இருந்தா அவ ஒரு தபஸ்வினின்னு வச்சுக்கணும். ஏனெனில் எப்படி ஒரு தபஸ்வி இருக்காளோ அப்படித்தானே அவளும் வாழ்க்கையை ஓட்ட போகிறாள். ஆகையாலே இந்த குழந்தை பெறாதவர்களை கேலி கூத்தாக்குறதோ அல்லது விதவ பெண்களை கேலி கூத்தாக்குறதோ இதெல்லாம் சாஸ்திர சம்மத்தமே அன்று. ஏதோ சில கோலங்கள் மாறுறத பத்தி சொல்லியிருக்கலாமே தவிர அதை விட்டுட்டு நாம ஒருத்தரை பரிபவப்படுத்துறதுங்கிறதோ மோட்சமே கிடையாதுன்னு சொல்றதோ இனிமே எந்தவித நிகழ்ச்சியில அவர் கலந்து கூடாதுன்னு சொல்றதோ இடமே இல்லை. இதுக்காக சொல்ல வந்தேன், புத்திரன் தேவை, கர்மா பண்ணுவதற்கு புத்திரன் தேவை. அதுக்குன்னு புத்திரன் இல்லைங்கிறதுக்காக எதுவுமே இல்லைன்னு ஆயிட போகுது தானே, அது ஆகாது. புத்திரனை பத்தி சொல்லுகிறார், ஏஷ்டவ்யாகா பகவ புத்திராக. பழங்காலத்தில் சொன்னார்கள், நிறைய புத்திரர்களை பெற்றுக்கொள், அப்பதான் ஒத்தனாவது உயிரோடு இருந்து கயாஸ்ராத்தம் பண்ணுவன். இதுக்காக எழுதி வைத்தார்கள். புத்திரன் புத்திரன்கிற மூல்யம் ஆத்மாவை புத்திரநாமாசின்னு சொல்லுவார்கள். தகப்பனாரே புத்திரனாக வந்து பிறக்கிறார். இந்த புத்திரன் இப்படித்தான் இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா அவர் வேண்டவே வேண்டான்னு விடுவார். அது ஏதோ சொல்லிட்டு இருக்கோம், இது வசந்த பிள்ளைன்னு நினைச்சு நாம பேசிட்டு இருக்கோம். புத்திரன்னா புன்னாம்னோ நரகாத்து திராயத்தேத்தி புத்திரஹா. புத்துங்கிற நரக்கத்திலேருந்து நாம தப்பிக்கணும்னா புத்திரன் பிறக்கணுமா, அதுக்கு தான் அவர் பிறந்து நம்மளை நரக்கத்திலேருந்து காப்பாத்துறாருங்கிறா. புள்ள பிறந்துரும். பிறந்த உடனே நான் குளத்துல போய் குதிக்கணும், இந்த அளவுக்கு கழுத்துல ஜலம் படுற அளவுக்கு நின்னுண்டு எனக்கு புத்திரன் பிறந்தான்னு சொன்னா இந்த சத்தம் போய் பித்திருக்களுடைய காதுல படும், இந்த ஜலம் போய் அவர்கள் பேர்ல தெளிக்கும். தெளிச்சுட்டு நமக்கு சந்தானம் வளருகிறது, நம்ம சந்ததி வளருகிறது, கவலை இல்லை. இது பித்திருக்களுக்கு நாம பண்ண வேண்டிய கடன். இதை சொல்லி முடிச்சுட்டு வெளியில வந்துருவோம். பிள்ளைய மார்பிலையும் தோல்லையும் போட்டு 25 வருஷம் ஆனந்தமா வளர்த்துருவோம்.
நரக்கத்திலேருந்து தப்பிக்க வச்சுட்டானோ இல்லையோ, நமக்கு இனிமே புத்துங்கிற நரக்கம் கிடையாது இல்லையோ. பிள்ளை ஆனந்தமா வளர்ப்போம், 25 வயசாயிடும், நம்மளை விட வருஷமா பிள்ளை வந்து நிற்பார், சரி வர படிக்க வைக்கல, இப்ப எதுக்கு வேலை கிடைக்குமோ அந்த படிப்பை படிக்க வைக்காத வேற ஏதோ என்னை படிக்க வச்சிருக்கீர், எனக்கு வசதி எல்லாம் சரியா பண்ணி தரல அப்படின்னு நம்மளே கேள்வி கேட்பார். நமக்கு அப்ப தோணும், இவரை இவ்வளவு கஷ்டப்பட்டோமே, உடம்பு குறைச்சே ராத்திரி பகல் தெரியாத தூக்கிட்டு ஓடினோம், இவர் எவ்வளவு தூரம் நம்மளை உதைக்கச்சே நாம பாதுகாத்திருக்கோம், எத்தனை நாள்ல இவர் நம்மளை வச்சிருக்கார், அப்பெல்லாம் நம்ம பாதுகாத்தோம், கடைசியில இந்த பிள்ளை இப்படி பேசுறானே, நமக்கு அப்ப சட்டுன்னு தோணும், இதுக்கு புது நரக்கமே தேவையில்லை, இந்த பிள்ளை இவ்வளவு வளர்த்து ஆளாக்கி நாம பாக்குறதை காட்டிலும் இதை விட நரக்கமே தேவையில்லைன்னு தோணிப்படுற சொல்லி. ஆக புத்திரன் முக்கியம் சந்ததி வளருவதற்கு. மூன்று இன்றியமையாத கடமைகள் புத்திரனுக்குண்டு. பிரத்யப்தம் பூரி போஜனாத் கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச ஜீவதோ வாக்கியகரணாத். ஆண்டுதோறும் தாயார் தகப்பனார் ஸ்ராத்தத்தை நடத்தி மறுநாள் ததியாராதனம் பண்ண வேண்டும். பாகவத சமாராதனம் பண்ணாத்தான் ஸ்ராத்தம் முடியும். நாம சாப்பிட்டு போயிடுறதுக்கு மட்டுமல்ல, பிராமணனாக வந்திருக்கிறவர்களை வரித்தரும் சோறு எடுக்கிறோம், மேற்கொண்டு நாம சாப்பிட்றோம், மறுநாள் ததியாராதனம் பண்ணியே தீர வேண்டும். அது ஒன்று, பிரத்யப்தம் பூரி போஜனாத்து. அடுத்து கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச, ஒரு தடவையாவது கயைக்கு போய் ஸ்ராத்தம் பண்ண வேணும், ஒரு தடவையாவது வாய்க்க வேண்டும். இன்னொரு தவறான அபிப்பிராயம் நிலவருது, கயா ஸ்ராத்தம் பண்ணிட்டு வந்துட்டால் அப்புறம் பிரத்யாப்திக ஸ்ராப்தம் பண்ண வேண்டாம், இந்த ஆண்டுதோறும் பண்ணுவதை நிறுத்தி விடலாம். அப்படி இருந்தாலும் ஹோமத்தோட பண்ண வேண்டிய தேவையில்லை, வெறுமே பெரியோர்களை கூட்டு வரிச்சு பண்ணிவிடலாம் இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கார்கள். சாஸ்திரத்துல அதுக்கு இடம் இல்லை. கயா ஸ்ராத்தம் பண்ணி முடிச்சுட்டு வந்திருந்தாலும் ஆண்டுதோறும் தான் ஸ்ராத்தம் பண்ண வேண்டும். இல்லைன்னா வாக்கியம் எப்படி தெரியுமோ இருக்கும், வருஷா வருஷம் ஸ்ராத்தம் பண்ணு, கயா ஸ்ராத்தம் பண்ற வரைன்னு இருந்திருக்கும். அப்படி வாக்கியம் இல்லை. கயா ஸ்ராத்தம் பண்ணு, ஆண்டுதோறும் ஸ்ராத்தம் பண்ணு, இப்படித்தான் வேத வாக்கியம் இருக்கிறதுனாலே விடாமல் செய்ய வேண்டும். கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச பிரத்யப்தம் பூரி போஜனாத். மூணாவது, இந்த ரெண்ட ஒருத்தர் சொன்னாரோ இல்லையோ, உடனே நாம அவரை பார்த்து கேட்டோம், நீர் என்ன எல்லாம் புறப்பட்டு போன அப்புறம் பண்றதையே சொல்லிட்டு இருந்தா, தகப்பனார் இருக்கச்சே ஒண்ணுமே பண்ண வேண்டாமான்னு கேட்டோம். கயா ஸ்ராத்தமும் போன அப்புறம் பண்ணணும், வருஷா வருஷம் ஸ்ராத்தமும் போன அப்புறம் பண்ணணும், இந்த மட்டுமானம் போனானேன்னு பண்ணாலும் பண்ணிடுவான், இருக்கிறச்சே ஏதேன்னு பண்ண வேணுமா? ஜீவதோ வாக்கிய கரணாத், தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு நடக்க வேண்டும். அதுதான் புத்திரனுக்கு முக்கியம். இதே விஷயத்தைத்தான் முன்னொரு நாள் மழுவாளி சிலவாங்கி அவன் தவத்த முத்தும் செத்தாய், என்னையும் என் அருமையும், அதாவது உன்னையும் உன் அருமையும் உன் மோயின் வருத்தமும் ஒன்னாக கொள்ளாது என்னையும் என் மெய்யுரையும் ஒன்னாக கொண்டு நின்னையே வனம்புக்க எந்தாய், நின்னையே மகனாகப் பெறப்பெறுவேன் ஏழு பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. நீ என்ன பார்க்கலே, எதையும் பார்க்கலே, உன்னுடைய தாயாரை பார்க்கலே.
உன்னுடைய தாயாரை பார்க்காமல் எப்படியாவது என்னுடைய வார்த்தையை பார்க்கணும் நினைத்தாயே ராமா, இனி மகனாக பெற்றால் உன்னையே தான் எப்போதும் மகனாக பெற வேண்டும் என்று தசரதனே பிள்ளையை பார்த்து சொல்றார். ஒரு பிள்ளைக்கு எப்ப நல்ல பேர்னா தகப்பனார் பார்த்து உன்னையே அடுத்த ஜென்மாவிலையும் பிள்ளையாக பெற வேணும் சொல்லிட்டா அதை விட பெரிய பட்டமே கிடையாது. இது நமக்கெல்லாம் கிடைக்குமா நம்மளே யோசிச்சு பார்த்துக்க வேண்டியதுதான். நம்ம தகப்பனார் நம்மளை பார்த்து அடுத்த ஜென்மாவை நீ தான் பிள்ளையா பிறக்கணும், அடுத்த ஜென்மா நான் தான் உனக்கு தகப்பனா இருக்கணும்னு சொல்லுவோம்னா பிறந்த வேகத்தில் அடுத்த ஜென்மா அவருக்கே வேண்டாம்னு விடுவார். இதுதான் நாம பார்க்கிற நிலைமை. ஆக அப்படி இல்லாமல் புத்திரங்கிறவன் தகப்பனார் சொல்படி நடப்பவராக இருக்க வேண்டும். ஆ கிம்ஸ்வித் பிரசவதாம் வரம் புத்திர பிரசவதாம் வரம். இது 24வது கேள்வி. அடுத்து 25வது கேள்வியிலிருந்து மேற்கொண்டு வேறொரு பிரகரணத்தை தெரிவிக்கிறார். ஆக வேதம் என்னதுன்னு பார்த்திருக்கோம், புத்திரர்கள் எதற்குன்னு பார்த்திருக்கோம், ரிக்யஜுஸ் சாமங்கள் எதற்குங்கிறத பார்த்திருக்கோம். இன்னைக்கு 24வது கேள்வி வரைக்கும் பார்த்துட்டோம். நேற்றுக்கு 9 வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு தேவையில்லை, 15 கேள்வி பார்த்துருக்கோம். 24 வரைக்கும் நாளை சாயங்காலம் 7 மணிக்கு உபன்யாசம் உண்டு. வந்து சேர பிரார்த்தித்து அமைகிறேன். நேற்றுக்கே சொல்லியிருந்தா போலே யாருக்கானும் பிருந்தாவன யாத்திரையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தா உரிய ஃபேம்ப்ளெட்டை வாங்கிக்கோங்க. இன்னொன்று, சுந்தரகாண்டம் சமீபத்தில் ஒரு இடத்தில் 68 சர்க்கங்களும் உபன்யாசம் பண்ற வாய்ப்பு கிடைத்தது. அதை ஒரு குறைச்சலான விலையில போட்டிருக்கோம். அந்த சிடி யாருக்கு வேணாலும் வாங்கிக்கோங்க, அதையும் இங்கே வச்சிருக்கோம். மொத்த சிடி லிஸ்ட்டும் உங்களிடத்துல கொடுப்பார்கள்.